ஏற்பட்ட கொரோனா வைரஸ் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உலகத்தையே தாக்கியது. அன்று முதல் என்னிடத்தில் இந்த திருநங்கைகள்லாம் வந்து ஒரு கோரிக்கை வைத்தார்கள், எங்களுக்கு வாழ்வாதாரம் பாதித்துள்ளது, எங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க அப்படின்னு என்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சாங்க. எத்தனை பேர் இருக்கிறீங்க கேட்டால் நாங்கள் ஒரு முப்பது பேர் இருக்கிறோன்னு நான் சொன்னாங்க. உடனே நான் என்ன பண்ணேன், எதுவுமே பேசிக்காமல் சரி உங்கள் முப்பது பேருக்கு நாளைக்கு வாங்க நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னேன். அன்றைக்கி ஆரம்பித்தேன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு. அது படிப்படியாக வளர்ந்து மாதம் மாதம் ஒரு தேதி ஃபிக்ஸ் பண்ணி இந்த மண்டபத்தில் வந்து நான் கொடுக்குறேன். இதை வந்து நான் வந்து பரவலாக கொடுக்குறேன். மாற்றுத்திறனாளிகள், விதவைகள், திருநங்கைகள், ஏழைங்க, இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் தேர்வு செய்து மாதம் மாதம் இது ஒரு பேக்கை வந்து ஐநூற்றி பத்து ரூபா அடக்காகுதுங்க. மாதம் மாதம் நூறு பேருக்கு என்னுடைய சொந்த பணத்தில் கொடுக்குறேன். இதில் வந்து நான் ஆரம்பித்த புதுசில் ஒரு பத்து பேர் எனக்கு நன்கொடையை கொடுத்தாங்க. ஆனால் இப்போ கொடுக்குறதெல்லாம் வந்து என்னுடைய பணத்துக்கு எனக்கு வர வருமானத்தை நான் ஏழைங்களுக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ணேன். என்னுடைய இலக்கு வந்து நூறு நூறு மாதம் கண்டினியூவாக கொடுக்கணும்னு முயற்சி பண்ணேன். இது வந்து எண்பத்தி ஓராவது மாதம். இதுக்கு மேலே வந்து இன்னும் பத்தொம்பது மாதம் நான் கண்டினியூவாக கொடுப்பேன். உங்களுக்கு தேவையாக இருக்கிறவங்களுக்கு நான் எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கேன். பெட்ஷீட்டு கொடுத்துருக்கேன், குளிர்காலம் வந்தால் பெட்ஷீட் கொடுக்குறேன், புடவை கொடுக்குறேன், லுங்கியும் கொடுக்குறேன். மாதம் மாதம் ஏதோ ஒன்று கொடுக்குறதுக்கு இருக்கும். அதில் வந்து நீங்களும் வந்து நான் மறந்துருந்தால் கூட வாங்குறவங்க மறக்க மாட்றாங்க. அண்ணா எப்போ தரீங்க, இந்த மாதம் ஏன் கொடுக்கல அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் நான் கூப்பிட்டவுடன் என்னுடன் இணைந்து எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கின்ற லயன்ஸ் கிளப் தலைவர் நண்பர் பாபு அவர்களுக்கும், முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் வி கருணா அவர்களுக்கும், அரசினர் கலைக்கல்லூரி ஹெச்ஓடி அவர்களுக்கும், தினமலர் செய்தியாளர் நண்பர் சந்திர அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்போது ஹெச்ஓடி அவர்கள் பேசுவார்.